Hello friends, welcome back to my channel. நம்ம ஒரு சில இடங்களில் சைலண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்மளோட லைஃப்பும் ரொம்பவே ஸ்மூத்தாக போகும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, when you get angry. ஏதாவது ஒரு இடத்துல நம்மளோட லைஃப்பில் நமக்கு அதிகப்படியான கோபம் வரும். அந்த இடத்துல ஆப்போசிட் பார்ட்டிஸும் கோவப்படுவாங்க. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து போனோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் ஈஸியாகவே கிளியர் ஆகிடுங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, when people don't value your words. கண்டிப்பாக இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இந்த விஷயம் நடந்துகிட்ருக்குங்க. நம்ம பேசிகிட்ருப்போம், ஆனால் அந்த இடத்துல நம்மளோட வேர்ட்ஸ்க்கு அந்த இடத்துல வேல்யூவே இருக்காது. நம்ம என்ன சொல்கிறோன்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு மத்தியில் நம்ம சைலண்ட்டாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா third thing, when you want to listen to people. நம்ம சைலண்ட்டாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையுமே நம்ம கொஞ்சம் சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க நம்மளை தேடி வர ஆரம்பிப்பாங்க, நம்மளை லிசன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் இவ இப்படி இருக்கா, ஏன் இவங்க பேச மாட்றாங்க, எதுக்காக, வை, வாட் அப்படின்ற அந்த கொஸ்டின்ஸ் அவங்களுக்குள்ளார அரைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கான வேல்யூ க்ரியேட் ஆகும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பும் ரொம்பவே ஸ்மூத்தாக போகுங்க. ஸோ கைஸ், இந்த மாதிரியான சைலண்ட்டாக இருக்கக்கூடிய பர்சனை உங்கள் லைஃப்பில் நீங்கள் மீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.